ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி தலைப்பு பார்த்துருப்பீங்க, நம்மளோட பாவ கர்ம வினைகள் முடிவதை நம்ம எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவிலேருந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு இது. இது பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம வந்து பொறுமையாக இந்த பதிவை முழுவதுமாக நீங்கள் வந்து கேளுங்க. அப்படி கேட்பதற்கு முன்னாடி ஒரு கேள்விக்கு நான் வந்து பதில் சொல்லிக்கிறேன். இப்போ என்னென்னா, நீண்ட நாட்களாக ஒரு கேள்வி என்னென்னா, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க, மீண்டும் எப்பொழுது நம்ம பயணத்தை வந்து மேற்கொள்ள போகிறோம், அதாவது 108 சாய்பாபா கோவில் தரிசனம் செய்யணும், நீங்கள் வந்து எப்போ திரும்பவும் போவீங்க, 108 சாய்பாபா கோவில் போவீங்களா போக மாட்டீங்களா அப்படின்னு நிறைய நண்பர்களும் நம்ம சகோதர சகோதரிகளும் வந்து கேட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக நம்ம வந்து போவோம் நிச்சயமாக. முடிந்தால் இந்த வருடத்திற்குள்ளாகவே 108 சாய்பாபா கோவில் நீங்கள் மீண்டும் தரிசனம் செய்யலாம். என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்து பயணம் செய்யலாம். அது வந்து கொஞ்சம் காலதாமதம் வந்து ஆகிக்கிட்டே இருக்கு. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட சொல்லாமல் இருந்தது இது வரைக்கும், இன்றைக்கி சொல்லிடுறேன். என்னென்னா, நமக்கு வந்து இந்த ஏற்கனவே நம்ம நிறைய தூரம் வந்து இந்த பைக்லேயே ட்ராவல் பண்ணதுனால அவங்க எல்லாருக்கும் தெரியும், பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் நம்ம வந்து டூ வீலர்லேயே பைக்லேயே வந்து பயணம் செய்ததுனால என்னோடய கையில் இந்த கட்டி வந்து உருவானது, கேங்லியான்னு சொல்கிற இந்த கட்டி. இது கொஞ்ச நாளாக எனக்கு வந்து வலியை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஆப்ரேஷன் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. ஆப்ரேஷன் செய்து இதை வந்து சரி செய்யணும், சர்ஜரி பண்ணணும். இது ஒரு காரணம். இது மட்டும் இல்லாமல் என்னோடய இடது கையில் இந்த இடம், அதாவது சொல்லுவாங்க, இந்த இடத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா டென்னிஸ் எல்போ அப்படின்னு. அந்த பெயின் டென்னிஸ் எல்போ பாயிண்டில் வந்து 2 வருஷமாக அங்கேயே வந்து பெயின் கம்ப்ளீட்டாக அப்படியே நிரந்தரமாக இருக்குது. என்னென்னா மேஜராக அங்கெல்லாம் வந்து வலி இல்லை, தொட்டால் மட்டும் வலிக்குது. இப்போ அந்த கேங்லியான் தான் கொஞ்சம் நமக்கு வந்து சிரமம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால் இது ரெண்டும் வந்து சரி செய்யணும். கண்டிப்பாக இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் இந்த சர்ஜரி வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து புதிதாக ஒரு நல்ல வண்டியை வாங்கிக்கிட்டு கண்டிப்பாக நம்ம 108 கோயில் பயணத்தை தொடரலாம். இந்த கேங்லியான் சர்ஜரி வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே பண்ணிடுவேன். இப்போ இந்த நேற்று பார்த்துருப்பீங்க, தெய்வீக பொருட்கள் அப்படிங்கிற டைட்டிலில் நிறைய ப்ராடக்ட்லாம் வாங்கி வச்சுருக்கோம். அதெல்லாம் அனுப்பணும். எல்லாம் அனுப்பி முடிச்சுட்டு அந்த சர்ஜரியும் சீக்கிரமாக பண்ணிவிட்டு அப்புறம் கூடிய சீக்கிரமே இந்த டென்னிஸ் எல்போ பாயிண்ட் வலியும் வந்து சரியாகிரும். அதுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறேன். எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நம்ம புதுசாக வந்து பைக் வாங்கிட்டு நம்ம கண்டிப்பாக சாயியோட அருளால் திரும்பவும் பழைய மாதிரி நம்ம பைக் எடுத்துகிட்டு ஊர் ஊராக சுற்றலாம். கண்டிப்பாக எல்லா கோவிலுக்கும் நம்ம பழைய மாதிரி போயிட்டு வரலாம். 108 சாய்பாபா கோவில் எப்போ போகலான்னு நானும் தினந்தோறும் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாக சாய் அதற்கு வந்து அனுமதி கொடுப்பார். நம்மளோட உடல்நிலை எல்லாம் சரியாகி, கால சூழ்நிலை எல்லாம் சரியாகி நம்ம கைகூடி வரும் நாள் கூடிய சீக்கிரமே வரும். இந்த வருஷத்துக்குள்ளேயே நம்ம வந்து போயிடுவோங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம், பாபா வந்து அமைத்து கொடுத்துருவார். அப்படி இல்லைனாலும் அடுத்த வருஷம் தொடக்கத்துலேயாவது, அதாவது 2025 தொடக்கத்துலேயாவது நம்ம கண்டிப்பாக நம்ம கோயில் பயணத்தை ஆரம்பிச்சிடலாம். நேற்றைய பதிவு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த தெய்வீக பொருட்கள் அப்படிங்கிற அந்த ஒரு பதிவில் இந்த ஒரு படம் வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் இது என்னென்னா திருஷ்டி பொம்மை அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. இது வந்து காலபைரவர் சாமி, சரிங்களா? இது வந்து காசியில் இருக்கிற காலபைரவர் சாமி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரீம் கேச்சர்னு சொல்லுவாங்க. அந்த மெத்தடில் வந்து இந்த உருவப்படம் வந்து சித்தரிக்கப்பட்டு மெட்டல் ஃப்ரேம் இது, சரிங்களா? இது வந்து வீட்டுக்கு வெளியே மாட்டுவதற்காகவே தயார் பண்ணியிருக்காங்க. இது வந்து திருஷ்டிக்காகவும் தீய சக்திகள் நமக்கு யாராவது செய்வேனை வைக்கிறது, இந்த ஏதோ ஒரு கெட்ட சக்தியும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராது, அதற்காகவே வந்து தயாரிக்கப்பட்டது இது. அதனால் இது வந்து திருஷ்டி பொம்மை கிடையாது, சாமி, சக்தி வாய்ந்த கால பைரவர் இவர். கண் திருஷ்டி இதுக்காகலாம் வந்து நம்ம வீட்டுக்கு வெளியே வந்து மாட்டி வைக்க வேண்டிய சாமி படம் இது. மற்றபடி ஃபுல் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன். யாரெல்லாம் மெசேஜ் அனுப்பியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் நானே வந்து ஃபோன் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை அனுப்பி வைக்கிறேன். தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக காத்துருங்க. இன்னும் ஒரு வாரம், அதிகபட்சம் 10 நாளுக்குள்ளே யார் யாரெல்லாம் மெசேஜ் அனுப்பியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி நானே உங்களுக்கு தேவையான பொருட்களை கண்டிப்பாக அனுப்பி வைப்பேன். அதிகபட்சம் வந்து 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளே அனுப்பி வச்சிருவேன். அனுப்பி வச்சதுக்கப்புறமா தான் அந்த கேங்லியான் சர்ஜரியும் நான் வந்து செய்து கொள்ளலான் இருக்கேன் கையில் வந்து. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம அந்த தலைப்பு, இன்றைக்கி தலைப்பு வந்து பார்த்துடலாம். பாவ கர்ம வினை நீங்குவதை தெரிந்து கொள்வது எப்படி? ஒரு அளவுக்கு மேலே கஷ்டம், ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. நிம்மதி இல்லாத வாழ்க்கை, ஏதாவது ஒரு நெருடல் எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்க. எப்பொழுது தான் இந்த நெருடல் முடியும்? கண்ணில் விழுந்த தூசி மாறி எல்லாம் இருந்தும் என்னால் அனுபவிக்க முடியல.
ஏதாவது ஒரு உறுத்தல் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கு. எதிர்பாராமல் நிகழ்கின்ற பல இன்னல்கள். நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கை திடீர்னு பார்த்தா ஒரு அசம்பாவிதம். ஒரு அளவுக்கு மேலே காத்திருந்துட்டேன். காத்திருந்து அந்த எப்போ முடியுங்கிற அது ஒரு சூழ்நிலை, இதுக்கு மேலே பொறுத்து கொள்ளவே முடியாது. எவ்வளவு நாள், எவ்வளவு நாள், ரொம்ப நாளாக வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். தினந்தோறும் நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய கர்ம வினை நீங்குமா? நிச்சயமாக நீங்கும். ஏன்னா நம்ம சரியான இடத்துக்கு வந்திருக்கோம். உங்களோட கர்ம வினை கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கிற தருணம் வந்துருச்சு. அதை உணர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியாது, ஆனால் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகளோட கர்ம வினை முடியும் காலம் நேரம் நெருங்கி விட்டது. அதை மனப்பூர்வமாக நம்ம எல்லாரும் வந்து ஏற்றுக்கணும். நம்ம சாய் மோட்டிவேஷன் குடும்பத்தை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளும் இதை நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். ஆத்மார்த்தமாக நம்மளோட கோவில் பதிவுகள் பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் அதை வந்து உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா சாயோட அருள் இல்லாமல் நமக்கு இதெல்லாம் நடந்திருக்காது. இவ்வளவு கோவில் தரிசனம் எப்படி வாழ்க்கையில் யாரும் சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து தரிசனம் வந்து செய்துட்டோம். நினச்சி கூட பார்க்க முடியாது. யாராலையும் வெறும் வார்த்தையால் நான் இவ்வளோ கோயிலுக்கு போயிட்டு வருவேன், வந்துட்டேன், வருவேன், என்னால் முடியும் அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லக்கூட முடியாது. இதை நம்ம வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, இதை வந்து ஒரு தலை கணத்தோடையோ ஒரு கர்வத்தோடையோ வந்து சொல்லலை, ஒரு சந்தோஷத்தோட ஒரு ஒரு வார்த்தையால் என்னால் சொல்லவே முடியல. சாய் ஒருத்தர் தான், வேறு எதுவுமே கிடையாது. அவரு தான் காரணம். அவர் இல்லைன்னா இது நடக்கவே நடக்காது. இது நடப்பதற்கான காரணம் என்ன இருக்குது கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். யாராலையாவது முடியுமா? இவ்வளவு கோவில்கள் எப்படி போக வைத்தார்? இப்படி போவதற்கான காரணம் என்ன? எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் இந்த 108 கோவில் பயணமாக இருக்கட்டும், 108 கோவில் சாய்பாபா கோவில் பயணமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நடந்த 108 திவ்ய தேச பயணமாக இருக்கட்டும், எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல், எந்த ஒரு சிரமமும் இல்லாமல், நம்மளோட சின்ன சின்ன சிரமங்கள்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் அது எல்லாத்தையும் நம்ம தாங்கிறதுக்கு நம்ம சக்தி கொடுத்தார்ல நம்மளோட சாய். பொருளாதார ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக நமக்கு எவ்வளவு சக்தியை வந்து கொடுத்துருப்பாரு. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு சக்தி இல்லாமல் நம்ம வந்து பயணம் செய்திருக்க முடியுமா? ஆத்மார்த்தமாக நீங்கள் எல்லாரும் பயணம் செய்தீங்க. இருந்தாலும் உடல் ரீதியாக என்னை எவ்வளவு கோயில்களுக்கு வந்து கூட்டிகிட்டு போனார் நினச்சி பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம எல்லாருக்கும் இந்த தரிசனம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைவரும் இந்த தரிசனம், இந்த தீர்த்த யாத்திரைகள், எவ்வளவு தீர்த்த நதிகள், எவ்வளவு நதி சங்கமங்கள், எவ்வளவு நதி சங்கமங்கள் வந்து பார்த்துருப்போம்.
ஹரித்வாரில் ஆரம்பித்து நம்ம பத்ரிநாத் வரைக்கும் அந்த பஞ்சநதி சங்கமங்களாக இருக்கட்டும், இன்னும் எவ்வளவு நதி சங்கமங்கள், 108 திவ்ய தேசம், 108 திவ்ய தீர்த்தமாக இருக்கட்டும், இந்த மாதிரி எவ்வளவு விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துருக்கோம், எவ்வளவு காட்சிகள். நிச்சயமாக நம்மளோட கர்ம வினைகள் முடிவதற்காக மட்டுமே தான் சாய் நமக்கு இந்த அற்புதமான ஒரு வரத்தை கொடுத்துருக்காரு. இதை என்னால் நிச்சயமாக வந்து உணர முடியுது, உங்களாலையும் உணர முடியும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளோட கஷ்டங்களும் துன்பங்களும் ரொம்பவே அதிகமாகிட்டு போகுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அணைய போகிற விளக்கு தான் பிரகாசமாக எரியும். அந்த ஒரு காரணத்திற்காக தான் உங்கள் வாழ்க்கையில் நிலவி வந்துக்கிட்டு இருக்க கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகுதுன்னு சிந்திங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நிச்சயமாக நமக்கான அந்த கர்ம வினை, பாவ கர்ம வினை முடியும் நேரம் நெருங்கி விட்டதுன்னு முடிவு பண்ணுங்க. சாய்க்கு நன்றி சொல்லுங்க. சாயி முடிச்சு வைக்க போகிறீங்க, என்னோட பாவ கர்ம வினையை வந்து முடித்து வைப்பதற்கான நேர காலத்தை வந்து குறித்து கொடுத்துட்டீங்க. எல்லாமே உங்கள் அருளால் நடந்துக்கிட்டு இருக்கு. நானும் வந்து தினமும் சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை வந்து படிச்சிட்டு இருக்கேன். உங்களை மனதால் நம்புகிறேன் சாயி, நீங்கள் என் கூட இருக்கீங்க சாயி, எல்லாமே நல்லதாக நடக்கும் சாயின்னு சாய்க்கு நன்றி சொல்லி இந்த பதிவை முடிங்க. நிச்சயமாக உங்களோட பாவ கர்ம வினைகள் கூடிய சீக்கிரமே தீர்ந்து எல்லாரும் நம்ம குடும்பம், நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தரும் சந்தோஷமாக சாய்க்கு இப்போ நம்ம நன்றி சொல்கிறோம். இப்போ நன்றி சொல்வதோட மட்டும் இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக நம்ம சாய் குடும்பம் எல்லாரும் நிச்சயமாக ஷீரடிக்கு ஒரு நாள் சேர்ந்து போவோம். கண்டிப்பாக போவோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம். அதற்கான வாய்ப்பும் கொடுப்பாரு. நம்ம எல்லாரும் போய் சாய் குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் ஒன்றா போய் நம்ம எல்லாரும் நம்ம சாய்க்கு வந்து நன்றி சொல்லுவோம். இது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். போக முடியாதவங்க கூட ஆத்மார்த்தமாக வீட்டிலேருந்தே நன்றி சொல்லுவாங்க. எல்லாமே நடக்கும். நம்ம சாய் வந்து நடத்தி காமிப்பார். எல்லா அனுகூலத்தையும் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அனைத்தும் வந்து ஒரு முடிவுக்கு நெருங்கி விட்டது. அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை. நீங்களும் அதை நம்புங்க, முயற்சி செய்யுங்க, நம்பிக்கையோடு இருங்க, மனம் தளராமல் இருங்க. இன்னும் எவ்வளோ நாளுங்கிற அந்த கேள்வியை விட்டுட்டு எல்லாம் முடிய போகுது, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இன்னும் எவ்வளவோ நாள் இருக்கா அப்படின்னு நினைக்காம இதை முடிஞ்சிருச்சு, முடிய போகுதுன்னு சிந்திங்க. நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வரும். நம்மளோட பாவ கர்ம வினை முடிவதை ஆத்மார்த்தமாக உணர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக முடிவுக்கு வரும். நடப்பது எல்லாம் நன்மைக்கே. கூடிய சீக்கிரமே நம்ம தலைக்கு வந்தது நம்ம தலைப்பாகையோடு வந்து போக போகுது. எல்லாத்தையும் சாய் வந்து முடித்து வைத்து நம்மளோட வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொடுக்க போகிறார். நம்ம போகிற வழியை, பாதையை, நம்மளோட வாழ்க்கை பாதையை, இது வரைக்கும் நம்ம கடந்து வந்த பாதை எவ்வளோ கற்களையும் முற்களையும் நம்ம வந்து கஷ்டப்பட்டு கடந்து வந்திருப்போம். எவ்வளவோ தடைகள், எவ்வளவோ முற்கள் காலில் வந்து குத்திருக்கும். மன ரீதியாக அது பாதிக்கப்பட்டிருக்கும், உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்போம். எல்லாத்தையும் செம்மைப்படுத்தி கொடுத்து மலர் தூவி நம்மளை வந்து சாய் வந்து கூட்டிகிட்டு போக போகிறார். நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையை வந்து அமைத்து கொடுக்க போகிறாரு. நிச்சயமாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ நம்பிக்கையோட நம்ம சாய்கிட்ட ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை செய்துட்டு இந்த பதிவை முடிங்க. நானும் உங்கள் கூட சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.